kanmani anbodu naan ezhudhum kadidam அப்படின்ற அந்த இளையராஜாவோட மியூசிக்கில் 90களில் வெளியான guna திரைப்படத்தில் வரக்கூடிய அந்த எவர் கிளாசிக் சாங், அந்த சாங் தாங்க இப்போதைக்கு டாக் ஆஃப் the டவுனாக இருந்துட்டு இருக்கு. சோஷியல் மீடியாவில் நீங்கள் எங்கே திரும்பினீங்கனாலும் இந்த சாங் தான் இப்போ ரூல் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னப்பா 90ஸ்ல வெளியான ஒரு சாங் இப்போ திடீர்னு இவ்வளோ வைரல் ஆகுதே, ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு இப்போ ரீசெண்டாக மலையாளத்தில் வெளியாகிருக்கிற ஒரு திரைப்படம் தான் காரணம். ஜான் இ மேன் அப்படின்ற ஒரு திரைப்படத்தின் மூலமா இயக்குனராக மலையாளத்தில் அறிமுகமான சிதம்பரம் அவரோட டைரக்ஷனில் வெளியாகிருக்கிற திரைப்படம் தான் இந்த manjummel boys. மலையாளத்தில் முக்கியமான நடிகர்கள் நிறைய பேர் ஒன்னா சேர்ந்து ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க இந்த திரைப்படத்தில் அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு திரைப்படமா வெளியாகிருக்கிற இந்த மலையாள திரைப்படமான மஞ்சுமல் பாய்ஸ்க்கு நம்ம தமிழ்நாட்டில் தியேட்டர்ஸ்ல அப்படி ஒரு வரவேற்பு, அப்படி ஒரு செலிப்ரேஷன், அப்படி ஒரு கிளாப்ஸ், அப்படி ஒரு கூஸ்பம்ஸ். ரசிகர்கள் கூட்டம் கூட்டமா போயிட்டு இந்த படத்தை தியேட்டர்ல பார்த்து பார்த்து இந்த படத்துக்கு வேர்ட் ஆஃப் மவுத்னாலே இந்த படத்தோட ரீச் இன்னும் அதிகமாகி நிறைய ரசிகர்கள் ஒரு தடவைலாம் பார்த்தா பத்தாது, அந்த தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பா ஃபீல் பண்ணி ஆகணும், அதுக்கு நான் ரிப்பீட் வாட்ச் போனா கூட கவலைப்பட மாட்டேன், 2-3 தடவைலாம் போயிட்டு இந்த படத்தை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பா மிகையா இருக்காது. மலையாள திரைப்படங்களுக்கு பொதுவாகவே இங்க தமிழ்ல வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும். பிரேமம் திரைப்படத்தில் நம்ம எந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றது உங்களுக்கே ஞாபகம் இருக்கும். பட் எப்படி manjummel boys திரைப்படத்துக்கு திடீர்னு இப்படி ஒரு ஏகோபித்த ஓகோபித்த வரவேற்பு கிடைச்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கு மிக முக்கிய காரணம் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன். அவருடைய நடிப்புல சந்தான பாரதியோட இயக்கத்துல 90ஸ்ல வெளிவந்த திரைப்படம் தான் guna. இந்த திரைப்படத்துல kanmani anbodu kadhalan naan ezhudhum kadidam அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு. அந்த பாட்டை எந்த இடத்துல ஷூட் பண்ணிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கொடைக்கானல்ல ஒரு குகையில வந்து ஷூட் பண்ணிருப்பாங்க. அந்த குகை அந்த பாட்டுல அவ்வளவு அழகா காட்டப்பட்டிருக்கும். அந்த படத்துல அந்த குகை ஒரு மேஜர் பார்ட்டாவே வரும். அந்த குகைக்கு அதுக்கப்புறமா guna குகை, அதாவது guna கேவ்னு பேரே வச்சிட்டாங்க. கொடைக்கானல் போயிருந்தீங்க அல்லது போறீங்க அப்படின்னா guna குகை அப்படின்றது அந்த இடமே ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம். பட் அந்த குகைக்குள்ள உங்களால எல்லா இடத்துக்கும் போக முடியாது. முக்கியமா ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மேல ரெஸ்ட்ரிக்ட் பண்ண ஏரியாவா மாத்திட்டாங்க, இதுக்கப்புறம் நீங்க உள்ள போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு மிக முக்கிய காரணம் அந்த குகைக்குள்ள இருக்கிற ஒரு குறிப்பிட்ட குழி. அந்த குழி வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சின்னதா சாதாரணமா தெரிஞ்சாலும் கூட ஆங்கிலேயர்கள் அந்த குழியை வந்து devil's kitchen, அதாவது சாத்தானின் சமையலறை அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா அந்த குழியோட ஆழம் இவ்வளவுதான் அப்படின்றத இப்ப வரைக்கும் யாருமே கண்டுபிடிக்கல, கண்டுபிடிக்கவும் முடியல. ஒரு மினிஸ்டரோட சொந்தக்கார பையன் ஒருத்தர் உட்பட நிறைய பேர் அந்த குழிக்குள்ள இது வரைக்கும் விழுந்திருக்காங்களாமா. விழுந்த யாருமே இது வரைக்கும் உள்ள போனவங்க என்ன ஆனாங்க, எது வரைக்கும் போனாங்க, உள்ள போனவங்கள்ட்ட இருந்து ஒரு சின்ன சத்தம், ஒரு சின்ன ரெஸ்பான்ஸ் கூட கிடைக்கலையே, அவங்களோட ஒரு எலும்பு கிடைச்சா கூட போதும். மினிஸ்டர் ஒருத்தரோட சொந்தக்கார பையன் ஒருத்தர் அந்த குழிக்குள்ள தவறி விழுந்துட்டாருன்னு சொன்னேன் இல்லையா, அவர் விழுந்த டைம்ல தமிழ்நாட்டோட டாப் டிபார்ட்மெண்ட்ஸ், அதாவது police department, fire service department, ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட் ஆட்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் கடைசி வரைக்கும் ஒரு சின்ன பீஸ் எலும்பு கூட எடுக்க முடியல. மினிஸ்டர் தரப்புல இருந்து மினிஸ்டரே வந்து அந்த விழுந்த நபரோட ஒரு எலும்பையாவது எனக்கு யாராவது தவசம் பண்றதுக்காகவாவது எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா அந்த எடுத்து கொடுக்குறவங்களுக்கு பல லட்சம் பரிசு தரேன் அப்படின்லாம் கூட அனௌன்ஸ் பண்ணியிருந்தாராமா. எவ்வளவோ பேர் ட்ரை பண்ணியிருக்காங்க, யாராலையுமே அந்த எலும்பு கூட தேடி எடுக்க முடியல அந்த குழியிலேருந்து. காரணம் கிட்டத்தட்ட 900 அடிக்கும் மேல இவ்வளவுதான் ஆழம்னு யாராலையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாத உள்ள கரடு முரடான ஏகப்பட்ட பாறை வளைவுகளோடு அப்படியே நீண்டு போயிட்டே இருக்கும் போல அந்த பாதை எவ்வளவு தூரம் போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. இன்னும் ஒரு சிலர் கொடைக்கானல் மலை அளவுக்கான ஆழம் இந்த குழிக்குள்ள இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ உள்ள விழுந்தவங்க எவ்வளவு தூரம் போனாங்க, என்ன ஆனாங்க அப்படின்றத கடைசி வரைக்கும் யாராலையும் கண்டே பிடிக்க முடியாது. ஸோ அதனாலே கொடைக்கானல்ல அந்த குணா குகை ரொம்ப ஃபேமஸாக இருந்தாலும் நீங்கள் உள்ள போயிட்டு சுற்றிலாம் பார்த்தாலும் குறிப்பிட்ட ஒரு பகுதிக்கு மேலே உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. அதை ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவை ஆக்கி வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த குழி அவ்வளவு காவு வாங்கியிருக்கு, ஒரு சாவு குழியா, ஒரு அபாயகரமான குழியா அது பார்க்கப்படுது. ஓகே, இப்போ அந்த கொடைக்கானல்ல குணா குகையில இருக்கக்கூடிய அந்த குழியை பத்தி சொன்னேன் இல்லையா, இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த நிலையில தான் கேரளாவை சேர்ந்த மஞ்சுமல் அப்படின்ற ஒரு இடத்தை சேர்ந்த group of boys, Manjummel boys அப்படின்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப் வந்து கொடைக்கானலுக்கு ட்ரிப்பு போறாங்க. கொடைக்கானலுக்கு ட்ரிப்பு போறவங்க அந்த குணா குகைக்கும் வந்து சுத்தி பார்க்க போறாங்க. அங்க போனவங்க அந்த ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவை தாண்டி உள்ள போயிட்டு சுத்தி பார்க்கலாம்னு போறாங்க. உள்ள போயிட்டு ஜாலியா சுத்தி பார்த்துட்டு ஆட்டம் வச்சுட்டு இருந்தப்போ அவங்கள ஒருத்தர் அந்த குழிக்குள்ள, நான் சொன்ன அந்த பர்டிகுலர் குழிக்குள்ள தவறி விழுந்துட்டாரு. கூட இருந்தவங்க எல்லாம் பதறிடுறாங்க, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட், போலீஸ் டிபார்ட்மெண்ட், மொத்த டிபார்ட்மெண்ட்டும் அங்க வராங்க. ஸோ இது வரைக்கும் அது உள்ள போனவங்க யாரும் பொழைச்சு வந்ததே இல்லை. ஸோ ஒட்டுமொத்தமா அங்க இருந்தவங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வரைக்கும் இதுக்குள்ள விழுந்து யாரும் வெளிலலாம் வந்ததே கிடையாது, அவ்வளவு ஆழம் உள்ள எப்படி இருக்கும்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது, கண்டே பிடிக்க முடியாது. ஸோ அது உள்ள ஒருத்தர் விழுந்தாங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் ஸ்டில் கூட போன நண்பர்கள் அங்கேருந்து நகர மாட்டோம், எங்களுக்கு எங்க கூட வந்தவன் வேணும், அவனை நாங்க காப்பாத்தாம போக மாட்டோம் அப்படின்னு அங்கேயே பிடிவாதமா உட்காந்துருக்காங்க. ஸோ உள்ள போனவர் கிட்டேருந்து ஏதாவது சிக்னல் கிடைச்சதா, உள்ள போனவரை காப்பாற்ற முடிஞ்சதா, அப்படி காப்பாற்ற முடிஞ்சா வரலாற்றுல முதல் முறையா சாவ ஜெயிச்சுட்டு ஒருத்தர் வெளில வந்தாரா, இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரு சர்வைவல் மூவியா டெக்னிக்கல் வைஸாவும் சரி, ஸ்கிரீன் பிளே வைஸாவும் சரி, ஒரு செம்ம திரைப்படமா, ஒரு செம்ம தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸா பிரசன்ட் பண்ணியிருக்கிற சினிமா தான் manjummel boys அப்படின்ற அந்த திரைப்படம். மலையாளத்திலிருந்து இன்னும் ஒரு நல்ல குவாலிட்டியான சினிமா அப்படின்னு சொல்லலாம். ஸோ கமலஹாசன் அவர்கள் அந்த குணா திரைப்படத்தோட ஷூட்டிங்காக அங்கே போயிட்டு அவ்வளவு ஆபத்தான இடத்துல எப்படி அதெல்லாம் ஷூட் பண்ணிட்டு வந்தார் அந்த பாட்டெலாம் அப்படின்னு சொல்லிட்டு படம் பார்க்கும்போது நமக்கு அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா குணா திரைப்படத்துல அந்த பாட்டு மட்டும் இல்ல, பெரும்பாலான காட்சிகள் அந்த குகைக்குள்ள தான் வந்து ஷூட் பண்ணிருப்பாங்க. அப்படி ஒரு அபாயகரமான குழி இருக்கு, அப்படி ஒரு அபாயகரமான இடத்துல எப்படி அவ்வளவு பெரியும் கூட்டு போயிட்டு வச்சு ஷூட் பண்ணி கூட்டு வந்திருப்பாங்க அப்படின்றதெல்லாம் நம்மளால யோசிக்க கூட முடியல. ஆனா கமல் சாரும் அவருடைய அந்த படக்குழுவும் அதை ரொம்ப ஈஸியா பண்ணி முடிச்சுட்டு வந்திருக்காங்க. அதனாலேயே இந்த ஒட்டுமொத்த manjummel boys திரைப்படமும் வந்து அந்த குணா திரைப்படத்துக்கும் கமல் சாருக்கும் ஒரு ட்ரிபியூட் கொடுக்குற மாதிரியே இருக்கு. படத்தோட டைட்டில் கார்டு ஆரம்பிக்கிறதே குணா திரைப்படத்தோட கண்மணி அன்போடு காதலன் அந்த பாட்டோட தான் ஆரம்பிக்குது. முக்கியமா இந்த திரைப்படத்துல அந்த கண்மணி அன்போடு காதலன் அப்படின்ற அந்த பாட்டுல வரக்கூடிய ஒரு பர்டிகுலர் போர்ஷன் படத்துல வர ஒரு முக்கியமான சீன்ல பிஜிஎம்மா யூஸ் பண்ணிருப்பாங்க. தியேட்டர்ல நொடிக்கு நொடி ஐயோ உள்ள விழுந்து வர காப்பாத்துவாங்களா மாட்டாங்களா, என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோன்னு அந்த டெக்னிக்கல் வைஸ் ஒளிப்பதிவு இசைன்னு எல்லா பக்கமும் மிரட்டிட்டு இருக்க அந்த ஒரு சீன்ல அந்த பாட்டோட பிஜிஎம் அந்த இடத்துல வரும்போது சத்தியமா சொல்றேங்க, அப்படியே சிலுத்து போயிட்டு ஒவ்வொருத்தருமே தியேட்டர்ல வேற ஒரு ஜோனுக்கு போயிடுறாங்க. அதனாலேயே இந்த திரைப்படத்தை தமிழ் ரசிகர்கள் அவ்வளோ கொண்டாடி தீர்த்துட்டு இருக்காங்க. குணா திரைப்படத்துல நம்ம அந்த பாட்டை ரொம்ப சாதாரணமா பார்த்துட்டு அது ஒரு எவர் கிளாசிக் சாங் அப்படின்னு கேட்டு ரசிச்சுட்டு கடந்து வந்திருப்போம். பட் இந்த manjummel boys திரைப்படத்தை நீங்க பார்த்ததுக்கு அப்புறமா அந்த பாட்டை உங்களால் எளிதில் கடந்து வந்துடவே முடியாது. அப்படி ஒரு தாக்கத்தை இந்த படத்தின் மூலமா அந்த பாட்டின் மேல அவங்க ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் அகைன் சொல்றேன், கமல் சாருக்கும் குணா திரைப்படத்துக்கும் ஒரு ட்ரிபியூட் மாதிரி தான் அந்த படத்தை எடுத்திருக்காங்க.
இப்போ இந்த திரைப்படத்துக்கு தமிழ் ரசிகர்கள் மத்தியில் இங்கே தமிழ்நாட்டில் கிடைக்கிற வரவேற்பை பார்த்துட்டு தமிழ்நாட்டில் இந்த திரைப்படத்துக்கான தியேட்டர்ஸ் ரொம்ப அதிகப்படுத்திருக்காங்க. எல்லா தியேட்டருமே ஆல்மோஸ்ட் ஃபுல் ஆயிட்டே இருக்கு. மலையாள சினிமா, மலையாள திரைப்படம் பெருசா புரியாது, எனக்கு மலையாளம் தெரியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த திரைப்படம் முக்கால்வாசி கொடைக்கானல்ல தான் நடக்கிறதுனால வர்றவங்கள பாதி பேர் வந்து ஜார்ஜ் மரியான் மாதிரி தமிழ் ஆட்கள், தமிழ் ஆர்டிஸ்ட் தான் நடிச்சிருக்காங்க. ஸோ படத்துல ஒரு 50% மலையாளத்தில் பேசுறாங்க அப்படின்னா மீதி 50% தமிழ்ல தான் பேசுறாங்க. ரொம்பவே அழகா புரியுது. ஸோ இந்த படத்தை தியேட்டர்ல மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. முக்கியமா கமல் சார் போயிட்டு இப்படி ஒரு இடத்துல ஒரு ஷூட் பண்ணிருக்காரு அப்படின்றத நீங்க போயிட்டு தியேட்டர்ல ஒரு படத்தின் வழியா பார்த்து தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு வேற மாதிரியான ஒரு அனுபவத்தை கொடுக்கும். இந்த மாதிரி பல மர்மங்களை அடக்கி வச்சிருக்கிற அந்த குணா குகையை இந்த சம்பவத்துக்கு அப்புறமா பெர்மனண்டா மூடிட்டாங்க. இப்போ அதுக்குள்ள யாருமே அவ்வளோவே கிடையாது. இந்த படத்துக்காக போயிட்டு அந்த இடத்துல ஷூட் பண்ணிருக்காங்க போல. நீங்க இப்ப நினைச்சாலும் நிஜத்துல போயிட்டு அந்த குணா குகைக்குள்ள இருக்கிற அந்த குடி இருக்கிற அந்த ஏரியாவெல்லாம் உங்களால நிஜத்துல பார்க்க முடியாது, எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாது. முக்கியமா இந்த manjummel boys படத்தை பத்தி பேசும்போது படத்தோட அந்த டெக்னிக்கல் டீமை பத்தி பேசியே ஆகணும். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி படம் இவ்வளவு தூரம் கனெக்ட் ஆகுது, இவ்வளோ லைவ்லியா ஃபீல் ஆகுது, உங்களை அந்த ஸ்கிரீன்ல இருந்து கிட்டத்தட்ட அந்த காட்டுக்குள்ளேயே கொண்டு போய் டிராவல் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு படத்தோட அந்த சினிமோட்டோகிராஃபி, படத்தோட அந்த சவுண்ட் டிசைன், படத்தோட அந்த ஆர்ட் டைரக்ஷன் ஒட்டுமொத்த டீமுமே சேர்ந்து அப்படி ஒரு ஒர்க்கை போட்டிருக்காங்க. அதனாலேயே வந்து ஒரு லெவலுக்கு மேல படம் பார்க்குறோம் அப்படின்றத தாண்டி உண்மையாவே நடந்த சம்பவத்தை லைவா ஓட்டிட்டு இருக்காங்க போல நம்ம பக்கத்துல இருந்து பார்க்குற மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்குறாங்க. சீக்கிரமா முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் போயிட்டு இந்த படத்தை தியேட்டர்ல பாத்துருங்க. ஏன்னா இந்த மாதிரியான திரைப்படம், இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் எப்பொழுதும் அமையாது. எப்பயாவது ஒரு தடவை அரிதினும் அரிதாதான் அமையும். அண்ட் இன்னொரு தடவை அழுத்தம் திருத்தமா சொல்றேன், அந்த kanmani anbodu kadhalan பாட்டை நீங்க சாதாரணமா பார்த்திருப்பீங்க. அந்த பாட்டுக்கு பின்னாடி, அந்த இடத்துக்கு பின்னாடி இப்படி ஒன்று இருக்கா அப்படின்னு கண்டிப்பா இந்த படம் உங்களை ஆச்சரியப்படுத்தும். ஸோ இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம dose high யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங்க நினைத்துருங்க.